நாயகன் மீண்டும் வர்றாருன்ற மாதிரி அதே புத்துணர்ச்சி கிளம்பிருச்சுப்பா. ஆ தொட்டுப்பாரு, தொட்டுப்பார், ஏ தொட்டுப்பாருப்பா, முடிஞ்ச முடிஞ்சு பாரு, முடிஞ்ச தொட்டுப்பார். வீரரா காலை பக்கத்தில் லெஃப்ட் ரைட்டு வாங்குறதுக்கு ரெடியா இருக்கு, ரெடியா இருக்கு. வீர தமிழச்சி மாடு பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் இந்த வீர தமிழச்சி மாடு தான் பறக்க விட்டு சென்றது போல அருமையா போயிருச்சு. அந்த வீர தமிழச்சியை பாராட்டி மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்வம் சிறப்பாக ஐநூறு இங்கிட்டு இருந்து என்கிட்ட வர முடியாதுன்னு அதை தூக்கி போட்டுருங்க. சேலம் மாவட்டம் அயோத்திப்பட்டினம் ராஜ்வேல் மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு. நம்மளுடைய தாசில்தார் சார் முத்துப்பாண்டி சாரோட டீம் வந்து ரெடியாக இருந்து கரெக்டாக பரிசு கொடுக்குறீங்க, உங்களுக்கும் நன்றி. கரெக்டாக கொடுங்க, சீரும் சிறப்புமாக போயிட்டு இருக்கு. நம்ம avaniyapuram jallikattu நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட்ல இருக்கோம். அவனியாபுரம் டாப்ல இருக்கு தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்கு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு, அழகுடா, ஒத்தால் ஒத்தால் தடை விட்டு விட்டுட்டீங்களேப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பெரம்பலூர் மாவட்டம் கடம்பூர் காசிமணி மாடுப்பா. பெரம்பலூர் மாவட்டம் கடம்பூர் காசிமணி மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டுப்பார், தொட்டுப்பார், வீரரா காலை. ஏங்க இவர் யாருங்க? இவர் விரட்டி விடுங்க. இந்த இந்த பையன் உள்ள இல்லை தம்பி, விரட்டி விடுங்க சார். அந்த பையனை விரட்டி விடுங்க சார். அவனை முதல்ல அடிச்சு விரட்டுங்க தம்பி. இதே பொழப்பா போச்சு. இதே என்ன காலேருந்து என்ன அவர் என்ன யாருங்க அவரு? காதுல வாங்கவே மாட்டேங்கிறாங்களே. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசு வந்து வாங்கிட்டு போங்க. ஆனால் அவரை கூப்பிடுங்க. ஏங்க அந்த பையனை பிடிங்க, அந்த பையனை பிடிங்க. ஓடப்பட்டி வெள்ளை நினைவு குழு டீ கடை பத்மநாதன் மாடுப்பா. சார் காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் சார். ஒரு நிமிஷம், இது இரநூத்தி முப்பத்தெட்டு. அந்த தம்பி பிடிங்க. ஏங்க அவனை பிடிச்சி தூக்கி போடுங்க அந்த பையனை. அவன் காலாவது என்ன மருந்தை சாப்பிட்டு உள்ள நின்றுட்டு இருக்காப்ல, சொல்றதை கேட்க மாட்டாப்ல. தம்பி தயவு செய்து மரியாதை போயிருங்க தம்பி. சார் அந்த பையனை பிடிச்சி உட்கார வைங்க சார். இரநூத்தி முப்பத்தெட்டு சார். உடனடியாக அந்த பையனை கொஞ்சம் வெளியே அனுப்பு சார். இருநூத்தி முப்பத்தெட்டு பணியனை போட்டு தெரியாம வந்துட்டாப்ல சார் அந்த பையன். அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது, தயவு செய்து அரசு சொல்றதை கேளுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஜிஎம் காமேஷ் ஆதி மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா ஒன்று, ஒரு வெள்ளி காசு ஒன்று. புதுக்கோட்டை மாவட்டம் பாலா குரூப்ஸ் அரங்கன் மாடுப்பா. பாலா குரூப்ஸ் அரங்கன் மாடு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு, தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பாருன்னு துள்ளி குதிச்சு விளையாடுற காலை கூப்பிடுதுப்பா. முடிஞ்ச பிடிச்சி பாரு. சூப்பர் மாடு, மயிலக்காலை, நல்ல சுத்தமான நாட்டு மாடு, அருமையா போகுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.